உப்பு குற்றிக்காலம் குதிக்கால் வர்மம், அந்த குத்தி வைக்கிற இடத்துக்கு பேர் தான். அந்த உப்பு குற்றிக்காலமும் குதிக்கால் வர்மமும் நேரடியாக எதனோட தொடர்பினை உடையது? முதுகுத்தண்டு லம்பாரோட தொடர்பினை உடையது. லம்பார் அண்டு சயாட்டிகா அதனோட தொடர்பினை உடையது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், அதை இப்படி போட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கிறோம். நிலை அஞ்சு, L one L two L three. நிலை ஆறு, இடது காலை தூக்கி வச்சு பண்ணுறோம் இல்லையா, L four L five and sacrum one S one உள்ளுக்குள்ள வரைக்கும். அப்புறம் நிலை ஏழு பண்ணும்போது என்ன பண்ணுறோம்? Activate total spine. Cycling. Cycling பண்ணும்போது முழு முதுகு தண்டுவடத்தை மட்டும் இயக்கலை, இன்னொன்று எதை இயக்கிறோம்? இந்த சைக்கிளிங் எதுக்கு அற்புதமான பயிற்சி? சுகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அற்புதமான பயிற்சி சைக்கிளிங். சுகரை கண்ட்ரோல் பண்ணும் சைக்கிளிங். சைக்கிளிங் பண்ணும்போது சைக்கிளிங் சும்மா வந்து இந்த ப கரப்பாம்பூச்சியை கவுத்து போட்ட மாதிரிலாம் அடிக்கக்கூடாது.
நிறைய பேர் காலை இப்படியே அடிச்சிருவாங்க.
கையும் ஆமாம் காலை அப்படியே அடிக்கக்கூடாது, கையும் சுற்றணும் ரவுண்டு, காலும் அந்த கால் ரவுண்டு வரும் பொழுது இந்த தொடை இது இங்கே வந்து இடிக்கணும், அடிவயிறு.
அதனால காலை நீட்டணும், கையை இந்த அடிவயிறு
இப்போ ஐயா பண்ண போகிறார், இப்போ பண்ண போகிறார் இப்போ ஐயா.
கர்ப்பப்பை இறக்கமே வராது, தைரியமாக செய்யலாம். நிறைய பேர் கர்ப்பப்பை ப்ராப்ளம் இருக்குன்னு செய்ய மாட்டாங்க. கர்ப்பப்பை இறக்கத்துக்கு ஒரு சிறந்த பயிற்சி ஏழாவது சைக்கிளிங்.
ஆமாம், சைக்கிளிங்
நீங்கள் பண்ணீங்கன்னா கர்ப்பப்பை இறக்கம் சரியாகும்.
ரைட், அற்புதமான பயிற்சி. சரிங்களா? இது மகராசனம் ஒன்று. மகராசனம் ரெண்டு. இப்போ முதுகுத்தண்டை மேலிருந்து கீழே வந்தோமா, கழுத்தின் மேல் பகுதி நிலை ஒன்று, கழுத்தின் கீழ்ப்பகுதி நிலை ரெண்டு, மார்பின் மேல் பகுதி நிலை மூணு, மார்பின் கீழ்ப்பகுதி நிலை நாலு, மார்பின் இடுப்பின் மேல் பகுதி நிலை அஞ்சு, இடுப்பின் கீழ்ப்பகுதி நிலை ஆறு. சைக்கிளிங் முழு தண்டுவடம். இப்போ அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்க, கவுந்து படுத்துக்கிறோமா இப்போ?
அது மேலேருந்து வந்தோம், இது அப்படியே கீழே இருந்து மேலே போகணும் ஸ்பைனல் கார்டு.
ஆமாம், இப்போ கீழே இருந்து ரிவர்ஸில், இப்போ ரிவர்ஸ் ப்ராசஸ் போகிறோம் பாருங்க. கீழே இருந்து போகிறோம் பாருங்க. நிலை ஒன்று செய்யும் பொழுது S one L five L four கீழேருந்து மேலே போகிறோம். இப்போ முதல்ல மேலேருந்து கீழே வந்தோம், இப்போ கீழேருந்து மேலே போகிறோம். S one L five L four இடுப்பின் கீழ்ப்பகுதி நிலை ஒன்று. நிலை ரெண்டு பாருங்க, L three L two L one இடுப்பின் மேல் பகுதி. நிலை மூணு அதே மாதிரி குத்தி வைக்கும்போது பாருங்க, கீழேருந்து மேலே போங்க, மார்பின் கீழ்ப்பகுதி T twelve T eleven T ten T nine T eight and T seven. அடுத்தது நிலை நாலு மார்பின் மேல் பகுதி T six T five T four T three T two T one. நிலை அஞ்சு கழுத்தின் கீழ்ப்பகுதி சி செவன் சி சிக்ஸ்.